Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய result. இது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், ஓகேவா? நம்ம நோட்டிஃபிகேஷன் விட்டாப்பே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் தான் result அப்படிங்கிறத வந்து அவங்க விட்டுட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வரலும் அவங்க வந்து டேட் ஆஃப் result வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணதில்லை, அதுலேயும் நோட்டிஃபிகேஷனில் அனௌன்ஸ் பண்ணது கிடையாது. இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் result நாங்கள் விடுவோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, ரைட். இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் மந்த்து கூட ப்ரெஸ் ரிலீஸ் விட்டுருந்தாங்க, ஜனவரி மாதம் result group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் result அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, ப்ரெஸ் ரிலீஸும் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ ஜனவரி மாதம் தான் கண்டிப்பாக அவங்க ஜனவரி மாதம் சொல்லியிருக்கிறாங்க. ஜனவரி மாதம் தான் result வருமா, இல்லை முன்கூட்டியே ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, ஓகேவா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி. அது இல்லாத முன்கூட்டியே விடணும் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரைட்டா? சரி, அப்போ வந்து ஜனவரி மாதம் அவங்க வைக்கிறதுக்கான கா சொன்னதுக்கான காரணம் என்னவா இருக்கும், அதேமாதிரி முன்கூட்டியே வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதா, சான்சஸ் இருக்குதா அப்படிங்கிறத தான் நம்ம என்ன பண்ணலாம், இதில் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயர்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, ஓகேவா? ப்ரீவியஸ் இயர்லாம் எப்படி result விட்டுருக்காங்க, எவ்வளோ நாள் ஆணுச்சு, ஓகேவா, அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன டேட்டில் தான் வருமா, சொன்ன மந்தில் தான் வருமா, அப்படி இல்லைன்னா முன்னாடியே வருமா அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம இதில் கெஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரூப் டூ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினாலு வரும்போது, ஸோ அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா கொஷின் பேங்க், ஓகேவா, Tamil old book, Tamil new book and general studies all subject all subject question bank வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. ஓகேவா? Question question papers and answer keys பிடிஎஃபாக question paper B வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? So three three fifty rupees தான். நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரே நிமிஷத்தில் எல்லா கொஸ்டின் பேப்பர் அண்ட் ஆன்சர் கீ நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்கமிங் குரூப் ஃபோருக்கும் சரி, குரூப் டூ டூ ஏக்கும் சரி, ஈஸியாக ஸ்கூல் புக்கு மேட்ரஸ் எல்லாமே நல்லா தரவாக ஈஸியாக ஈஸியான வழியில் படிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய easy onliner Tamil and general studies books நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? Tamil old book, Tamil new book, general studies all subject books. ஓகேங்களா? மொத்தம் நாலு புக்ஸ் வரும். இதுலேயே எல்லா சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு என்ன ஆயிரும், கவரேஜ் பண்ணி கவரேஜ் ஆயிரும். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும். இப்போ ஆஃபர் ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கிறோம். நீங்கள் வேணால் மேலே தெரிய நம்பருக்கு என்ன பண்ணலாம், கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி ஒரே நாளில் புக்ஸ் வீட்டுக்கே வர வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான பிடிஎஃப், ஓகேங்களா, இந்த புக்ஸு, டெஸ்ட் ஷெட்யூலு இதெல்லாம் இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒரு ஹைலைட் முதல் பார்க்கலாம். இப்போ group four, ஓகேங்களா, group four ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஓகேங்களா. ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை வேக்கன்சிஸ் ஓகேங்களா, பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பது வேக்கன்சிஸ் ஃபில் பண்ணாங்க. புரியுதுங்களா? ஸோ இதனுடைய result வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அஞ்சரை மாதம் ஓகேங்களா. ஸோ அஞ்சரை மாதத்தில் என்ன பண்ணாங்க, விட்டாங்க. அதாவது நாட்களில் சொல்லணும் அப்படின்னா ஒன் செவன்ட்டி டேஸில் என்ன பண்ணாங்க, இதனுடைய ரிசல்ட்டை நம்மளுக்கு விட்டுருந்தாங்க ஓகேங்களா. ஸோ நூற்றி எழுபது நாளில் என்ன பண்ணியிருந்தாங்க, விட்டுருந்தாங்க. அஞ்சரை மாதம் எடுத்துக்கிட்டாங்க. எப்போ group4 ரெண்டாயிரத்தி பதினெட்டு result வர்றதுக்கு ஓகேவா. சரி ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா group four ரெண்டாயிரத்தி பத்தொம்போது group4 அதாவது கொரோனாவுக்கு முன்னாடி group4 ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபில் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சிஸ்க்கு ஃபில் பண்ணாங்க. இதனுடைய result வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மாதத்துலேயே என்ன பண்ணிட்டாங்க, விட்டாங்க ஓகேங்களா. ரெண்டரை மாதத்துலேயே, அதாவது seventy five days seventy five டேஸில் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது group4 result என்ன பண்ணிட்டாங்க, விட்டாங்க. ஸோ ரொம்ப ஸ்பீடாக இது விட்டுருந்தாங்க. இந்த result வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக விட்ட group4 result ரைட்டா. சரி ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம group4 ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது லாஸ்ட்டு group4 ஓகேவா. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏறத்தாழ வந்து பார்த்திங்கன்னா டென் மந்த்ஸுக்கு மேலே ஆகிப்போச்சு ஓகேங்களா. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வேகன்சிஸ் என்ன பண்ணாங்க வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் சாரி இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டோட்டலாக இன்க்ரீஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி ஒரு இரநூறு வேகன்சிஸ் என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. புரியுதுங்களா? பட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வரத்துக்கு ஒரு நம்மளுக்கு டென் ப்ளஸ் மந்த்ஸ் ஆகிப்போச்சு. result வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் ப்ளஸ் மந்த்து, பத்து மாதத்துக்கு மேலே கிட்டத்தட்ட வருஷக்கணக்கு ஆகிப்போச்சு இந்த result வரத்துக்கு ஓகேங்களா. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஓகே, முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த group4 ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரீசனாக எதுவுமே எனக்கு தெரியல. பட் இந்த இது வரதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த group4 ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு result வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த உமன்ஸ் வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கோட்டா இருக்குது பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு. அது வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டல் ஓகேங்களா. அது என்ன மெத்தட்னு பார்த்திங்கன்னா ஹரிசாண்டல் மெத்தடில் தான் அதை வந்து ஃபாலோ பண்ணணும். புரியுதுங்களா? ஹரிசாண்டலில் தான் அது வருது ஓகேவா. ஸோ வெர்டிக்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி ஃபேஸ் பண்ணது ஓகேங்களா. வெர்டிக்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி ஃபேஸ் பண்ணது. பட் ஹரிசாண்டல் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளிட ஒதுக்கீடுங்கிற மாரி ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டல் முப்பது பர்சன்டேஜ் அது வந்து எப்படி ஃபில் பண்ணணும்னா அவங்க பாட்டில் வரிசையாக ஃபில் பண்ணிட்டு வரணும். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் முப்பது பர்சன்டேஜ் குறைஞ்சபட்சமாக பெண்களுக்கு இருக்கணும் ஓகேவா. அப்படிங்கிறது தான் ஹரிசாண்டல் சொல்லுது. ஆனால் சீட்டெல்லாம் முன்கூட்டியே என்ன பண்ணக்கூடாது, எடுத்து வச்சிடக்கூடாது, தனியாக எடுத்து வச்சக்கூடாது. முன்கூட்டியே ஒதுக்கி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டிக்கு தான். அதாவது ஜென்ரல் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தோரு பர்சன்டேஜ் முன்கூட்டியே பிரித்து தனியாக எடுத்து வச்சிடணும். ஓகேவா? அதேமாதிரி பிசி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறரை பர்சன்டேஜ்னால் அதில் பிசி மட்டும்தான் போட்டி போடணும், அவங்களுக்கு அது தனியாக பிரித்து வச்சிடணும். அதேமாதிரி எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா இருபது பர்சன்டேஜ், புரியுதுங்களா? அது எம்பிசி மட்டும்தான். அடுத்து எஸ்சி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் எஸ்சி மட்டும்தான். எஸ்சிஏ வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்சன்டேஜ், அது எஸ்சிஏ மட்டும்தான். அதேமாதிரி எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜ், எஸ்டி மட்டும்தான் அதில் போட்டி போட முடியும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை பர்சன்டேஜ் அப்படின்னா பிசிஎம்க்கு மட்டும்தான். அப்போ இந்த சீட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரித்து தனியாக இந்த பர்சன்டேஜ் அளவில் அந்தந்த வேக்கன்சிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், இவ்வளோ சீட்டு என்ன பண்ணணும், முன்கூட்டியே பிரித்து வச்சிடணும். அதில் அந்த கம்யூனிட்டி மட்டும்தான் போட்டி போட முடியும். அப்போ இது மட்டும்தான் முன்கூட்டியே ஒதுக்கக்கூடியது. ஆனால் முன்ன என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பெண்களுக்கு இந்த மூ முப்பது சதவீதம் வருது பார்த்தீங்களா, இந்த முப்பது சதவீதம் இந்த முப்பது சதவீதத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ எடுத்து வச்சு வரிசையாக ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளமாக இருந்தது. அப்போ அந்த கேஸ் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, முன்கூட்டியே எடுத்து வைக்கக்கூடாது, அப்படியே நீங்கள் ஹரிசான்டலில் தான் ஃபில் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆனதுனால இந்த இந்த தீர்ப்பு வந்தும் அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கெலாம் மாற்றுற மாதிரி இருந்துச்சு. சாஃப்ட்வேரு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புது இதுக்கு கொண்டு வர மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அதெல்லாம் கொண்டு வந்து அதனுடைய result போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வருஷக்கணக்காகி போச்சு போன result. ஓகேங்களா? பட்டு இந்த அதை கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி வருமா அப்படின்னா இந்த தடவை அந்த ஒர்க்லாம் கிடையாது. ஏன்னா சாஃப்ட்வேர் ஒர்க்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அதன்படி தான் பேப்பர் வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ என்ன ப்ராப்ளம், இப்போ இந்த இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ப்ரா ஓஎம்ஆர் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் கொடுக்கணும். புரியுதுங்களா? எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்குது. ரைட்டா? அப்படிங்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தடவை ஒரு பதினெட்டு புள்ளி அஞ்சு லட்சம், ஓகேங்களா, அஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ பதினஞ்சு புள்ளி எட்டு லட்சம் ஓஎம்ஆர் இருக்குது. ஓகேங்களா? இந்த பதினஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் பதினஞ்சு புள்ளி எட்டு லட்சம் ஓஎம்ஆரையும் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. வேல்யூஷன் கரெக்டாக பண்ணி அதை செக் பண்ணி இதெல்லாம் என்ன பண்ணணும், வேல்யூஷனை அதாவது அவங்க வந்து அப்லோட் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே அவங்களுடைய register number, date of birth எல்லாம் போட்டு எடுக்கக்கூடியதாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஎம்ஆரை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணணும். புரியுதுங்களா? இதுதான் இந்த தடவை ஒர்க்கு. மற்றபடி எந்த ஒர்க்கும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாமே முன்கூட்டியே அவங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தி ஒர்க்காக இருக்கலாமே ஒழிய ஜ ஜனவரி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்றும் பெரிய ஒர்க்கு கரெக்டாக பண்ணி முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஆனால் ஜனவரி வரலும் இது பண்ணுவான் என்னங்கிறது நல்லா நம்மளுக்கு தெரியல. ஓகேவா? ஆனால் டாக் என்னென்னா முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஜனவரின்னு நம்ம சொல்லிடலாம், சொல்கிறத அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு முன்கூட்டியே விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? சொல்லாமல் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அது லேட்டாக வர மாதிரி போகும் அப்படிங்கிறதுனால அவங்க ஜனவரிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? பட் ஆனால் result வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? result வந்து பார்த்திங்கன்னா ஜனவரிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு அக்டோபர் அந்த மாதிரியே இதே ஒரு மாதம், புரியுதுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கெஸ்ஸிங் சொல்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக சொல்லிவிட்டு முன்கூட்டியே வந்து result விட்ருவாங்க, விட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஜனவரியிலே தான் வரும் அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க அடுத்த குரூப் ஃபோரும் வந்து பார்த்திங்கன்னா இம்மீடியட்டாக பண்ணி ஆகணும், புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி போஸ்டிங் போட்டு ஆகணும். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜனவரி வரலும் இழுத்துட்டு போனாலும் அது அடுத்த group four நடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலதாமதம் அதிகமாக இழுத்து விட்ரும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ முன்கூட்டியே கண்டிப்பாக result விட்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? இது அஃபீஷியல் கிடையாது. ஓகேவா? ஆனால் அவங்க அவங்களுடைய பிளான் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் நம்ம லேட்டாக சொல்லிட்டு முன்கூட்டியே result விடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதனால் result வந்து பார்த்திங்கன்னா I think வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பருக்கு மேலே எப்போ வேணாலும் result வரலாம் அப்படிங்கிறது தான் நம்ம என்னுடைய கெஸ்ஸிங்காக இருக்குது. பார்க்கலாம், இந்த அஃபீஷியல் ஏதாவது வருதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஏன்னா ரிசல்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி நாள்லாம் tnpsc விட்டுருக்குறாங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால் அப்படி கம்பேர் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க. ஓகேவா? இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஈஸி ஒர்க்காக தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே மேக்ஸிமம் ஜனவரிக்குள்ளே விட்ருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதான் பார்க்கலாம். முன்கூட்டியே வந்தால் பரவாயில்ல. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் ஏதாவது மிஸ் ஆகிட்டா கூட நம்ம அடுத்ததுக்கு என்ன பண்ணலாம், படித்து டக்குன்னு பிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்ப்போம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, முன்கூட்டியே விட்றாங்களா இல்லை அந்த சொன்ன மந்த்லேயே விட்றாங்களா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.